டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், நாளைய முதல்வர்.
இல்ல, தளபதி இருபது ஆண்டுக்கு முன்னாடி எப்படி நடிச்சாரோ அதே மாதிரி தான் இருக்குது. ராக்கி திரையரங்குக்கு எங்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழக சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இருபது ஆண்டுக்கு பிறகு மறுபடியும் இந்த படத்தை பார்க்க சொல்ல உங்களுடைய எப்படி இருக்கு?
ஆஹ் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுல எப்படி இது திரை திரைக்கு வந்ததோ அதே மாதிரி இன்னைக்கு ராக்கி திரையரங்கு ரெண்டு ஸ்க்ரீனில் வெளியிட்டுறாங்க. ரெண்டு ஸ்க்ரீனில் ஹவுஸ்ஃபுல்லு. இதே மாதிரி இன்னைக்கு ஃபுல் ஹவுஸ்ஃபுல் தான். ஆஹ் தளபதி நடித்த கில்லி திரைப்படம் மிக வெற்றி பெற வாழ்த்துக்கள். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட சார்பாக வாழ்த்துக்கிறோம். நன்றி. வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தமிழக வெற்றி கழகம்.